நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karaikudi news three sixty.
Tirupattur அருகே வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி பதிமூன்று காளைகள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே இளையாத்தங்குடியில் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. வட்ட வடிவ மைதானத்தின் நடுவே கயிற்றால் கட்டப்பட்ட காளைகளை மாடுபிடி வீரர்கள் அடக்க வேண்டும். ஒவ்வொரு காளையையும் அடக்க ஒன்பது மாடுபிடி வீரர்கள் களம் இறங்க வேண்டும். மேலும் காளைகளை இருபத்து ஐந்து நிமிடத்திற்குள் அடக்க வேண்டும் என்ற நிலையில் நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் காளைகளை அடக்கினால் வீரர்கள் வெற்றி பெற்றதாகவும், அடக்க தவறினால் காளைகள் வெற்றி பெற்றதாகவும் அறிவிக்கப்பட்டு அதன் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும். இன்று நடைபெற்ற போட்டியில் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல் மாவட்டங்களில் இருந்து பதிமூன்று காளைகள் பங்கேற்ற நிலையில் நூற்று பதினேழு மாடுபிடி வீரர்கள் காளைகளை அடக்க களமிறங்கினர். மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியில் மூன்று மாடுகள் பிடிமாடுகளாக அறிவிக்கப்பட்டது. போட்டியின் போது காளைகள் முட்டியதில் பத்து மாடுபிடி வீரர்கள் காயமடைந்தனர். இப்போட்டியை சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து வந்த இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உற்சாகமாக கண்டு களித்தனர். போட்டியில் சிறப்பாக விளையாடிய காளைகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் ரொக்க பரிசு வழங்கப்பட்டது.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் இளைய ஆத்தங்குடி ஆர் சிவா தீபார் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. யார் உள்ள போகாதீங்க, பச்சை புள்ளி கூட்டம் போடாதீங்க. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக என்று பார்ப்பார். இனி வருகின்ற அனைத்து சுற்று மாடுகளை ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.